Hi friends, welcome to Discover R K. இன்றைக்கி நம்ம அடை தோசை எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கலரிசி, அது ரெண்டையும் ஃபஸ்ட்டு தனியாக ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கனாலே போதும். எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி இப்போ ஊற வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஒரு ஒரு டம்ளர் எடுத்தோம்ல, அந்த டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் அரை டம்ளர் வந்து துவரம் பருப்பு, அரை டம்ளர் வந்து கடலை பருப்பு, அதுக்கப்புறம் வந்து அதே அளவு வந்து உளுந்து, இந்த மூணையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை தனியாக ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி போட்டோம்ல, அதை வந்து நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. இதையும் நல்லா கழுவி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரிசி ஆட்டின மாவை தண்ணி வந்து கீழே ஊற்றிடலாம். ஆனால் உளுந்து பருப்பு இதெல்லாம் ஆட்டின தண்ணி இருக்கும்ல, ஊற வச்ச தண்ணி இருக்கும்ல, அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை தான் நம்ம வந்து இப்போ ஆட்ட போகிறோம். மா இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஆட்ட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி ரெண்டு அரிசியும் போட்டு நல்லா ஒரு அளவுக்கு முக்கால்வாசி அரைஞ்சா போதும். அதை அரையட்டும். அரைகிற வரைக்கும் இந்த சைடு வந்து நம்ம வந்து பூண்டு வந்து ஒரு மூணு உரிச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து க இது ஊற வச்ச துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்து இந்த மூணையும் போட்டு ஆட்டிக்கலாம். அதில் உள்ள தண்ணியவே ஊற்றி நம்ம ஆட்டலாம். ஏன்னா வேறு தண்ணி ஊற்ற வேண்டாம். உளுந்து வந்து அதுலேயே ஊற ஊற தான் அந்த தண்ணியிலே அரைச்சாதான் நம்மளுக்கு வந்து உளுந்து வந்து நல்லா பொங்கி வரும். தோசையும் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு மூணு வந்து பூண்டு போட்டுட்டு நல்லா அதே அரைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பெருங்காயம் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போடுங்க போதும். அது போட்டதுக்கப்புறமா வந்து பூண்டு பெருங்காயம் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. ஏன்னா அதான் குழந்தைங்களுக்கு நல்லா ஜீரணம் ஆகும். ஏன்னா நிறையா பருப்பு ஐட்டம் செய்கிறோம்ல, அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து ஜீரணம் ஆகாமல் போயிடும். ஒரு ஸ்பூன் வந்து மிளகா பொடி போட்டுக்கோங்க. இது நல்லா அரைச்சி ரொம்ப மையாக அரைக்கணும்லாம் கிடையாது, கொஞ்சம் தெரல தெரலே அரைச்சாதான் அந்த தோசை ஊற்றி சாப்பிடும்போது அது வந்து அந்த பருப்பு டேஸ்ட் வந்து நம்ம நாக்குக்கு தெரியும், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. தூளுப்பே போட்டுக்கோங்க. இது லைட்டாக அரைச்சா போதுங்கிறதுனால கல்லுப்பு போட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சி வராது, அதனால் தூளுப்பு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து தாளிச்சத்துக்கு பார்த்துக்கலாம். ஒரு கடாயை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போடுங்க. ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. இதுக்கு பெரிய வெங்காயம் போடுங்க, அதான் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் போட்டதுக்கப்புறமா நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டு வணக்கி விடுங்க. ஏன்னா மாவுக்கு ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி மல்லி இலை, ஒரு கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கருவேப்பிலையை நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா தால்சம் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஒரு டேபிள் ஸ்பூன் பெரிய டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா வதக்குங்க. சீரகம் வாசம் வந்து நல்லா இருக்கும் அடை தோசைக்கு. எங்ககிட்ட வந்து இப்போ வந்து முருங்கைக்கீரை இல்லை, முருங்கைக்கீரை இருந்தால் ஒரு கைப்பிடி மட்டும் அதையும் போட்டு இதோட சேர்த்து வதக்கி நம்ம வந்து மாவோட இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
மஞ்சப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு இதை வந்து வதக்கி வச்சதை வந்து அந்த மாவோட ஆட் பண்ணி, தண்ணி கட்டியாக மாவு இருக்கும், அதனால் கொஞ்சம் நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா மையாக வந்து தே நல்லா மையாக கரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மையாக கரைக்கிங்களோ அப்போ தான் தோசை வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். கட்டியாக இருந்துச்சுன்னா தோசைக்கு வராது, கல் கணக்காக இருக்கும் தோசை. அதனால் நல்லா எவ்வளோ தண்ணி ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா தோசை வந்து சூப்பராக வரும், சாஃப்டாக வரும். இந்த ரெசிப்பியை வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு சுட்டு கொடுங்க, நீங்களும் சுட்டு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா பருப்பு ஐட்டம் நிறையா போட்டிருக்கனால தோசை வந்து சூப்பராக வரும். இப்போ வந்து ஒரு கடாயை வ தோசைக்கல்லை வச்சு தோசை ஊற்றிக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு வர்றதுக்கு நல்லா எண்ணெயை நல்லா தேய்ச்சிக்கோங்க. சுட் நல்லா நைஸாக தண்ணியாக கரைச்சி வச்ச தோசை மாவு வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் ஒன்றே கால் கரண்டி ஊற்றி நல்லா நல்லா நைஸாக எடு நல்லா ஊற்றுங்க. நைஸாக தோசையை ஊற்றி எடுத்திங்கன்னா இதுக்கு வந்து தேங்காய் சட்னியும் ஜீனியும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விடாமல் வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னி கூட ஜீனி வச்சு கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.